கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் தம்முடைய பிள்ளைகளை பிரபுக்களோடும் உட்காரவும், இந்த பூமியிலே உள்ள மிகப்பெரிய அதிகாரிகளோடு உட்காரவும், மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களோடு கூட உட்காரவும், பெரிய பெரிய நபர்களோடு கூட நமக்கு நட்பை ஏற்படுத்தும்படியாகவும் தேவன் அவைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதை தான் இங்கே அன்னாள் சொல்லுகிறார்கள். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு படிப்பு அறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே வசதி வாய்ப்புகள் இல்லாத இருக்கலாம், நம்முடைய பேக்ரவுண்டு ஒன்றுமே இல்லாதபடி ஒரு பூஜ்ஜியமாக காணப்படலாம். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க அவர் விரும்புகிறார். நம்மை உயர்த்த தேவன் விரும்புகிறார். நாம் இருக்கிற நிலைமையிலேயே இருப்பது தேவனுக்கு பிரியமல்ல. நாம் உயர வேண்டும், உயர்ந்த அடைக்கலத்துக்கு நேராய் கடந்து போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பூமியின் உயர்ந்த இடங்களிலே கர்த்தர் உங்களை ஏறி இருக்கும்படி செய்வார். நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகி கொண்டே இருக்கும். நான் என்னுடைய பதினேழாவது வயதிலே வேதாகம கல்லூரி படி படிப்பதற்காக ஈரோட்டிற்கு நான் சொல்லுவேன். சென்னையிலிருந்து ஈரோட்டிற்கு நான் சொல்லும் பொழுது ஆறு மணி நேரங்கள் பிரயாணப்பட வேண்டும் ரயிலிலே. டிக்கெட் வந்து ரிசர்வேஷன் டிக்கெட் எங்களால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அன்ரிசர்வேஷன் டிக்கெட் எடுத்து இரவெல்லாம் உட்கார்ந்து கொண்டு, கீழே உட்கார்ந்து கொண்டு, அல்லது இரவெல்லாம் கீழே ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து அந்த நியூஸ் பேப்பரில் படுத்து கொண்டு தான் நான் என்னுடைய வேதாகம கல்லூரிக்கு கடந்து போவேன். சில வேளைகளில் மிகவும் ரஷ்ஷாக இருக்கும் கூட்டம், அந்த நேரத்தில் நிற்பதுக்கு கூட இடம் இருக்காது. அவ்வளோ அப்படியே ரொம்ப ஒடுங்கி அப்படியே நின்று கொண்டு இரவெல்லாம் நின்று கொண்டு ஆறு மணி நேரங்கள் கூட சில வேளைகளில் நான் நின்று கொண்டு போயிருக்கிறேன் பிரியமானவர்களே. அப்போது அப்போது அவ்வளோ ஒரு கஷ்டம், அவ்வளோ ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை. ஆனால் தேவனுடைய கிருபையினாலே இருபது வருடங்களை கழித்து நான் திரும்பி பார்க்கிறேன். இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இல்லை. எங்கு சென்றாலும் நல்ல ஒரு வாகனத்தில், நல்ல ஒரு பஸ்ஸில் நல்லா புக் பண்ணி அல்லது ட்ரெயினில் நல்லா புக் பண்ணி தான் போகிறதுக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், கடந்த காலம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டம் இருந்திருக்கலாம். கடந்த கால வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் இல்லாத இருந்திருக்கலாம். கடந்த கால வாழ்க்கையிலே நாம் கஷ்டத்தின் மேல் கஷ்டம், பிரச்சனையின் மேல் பிரச்சனைக்குள்ளாக கடந்து போயிருக்கலாம். ஆனால் நாட்கள் வர வர, நம்முடைய நாட்கள் வர வர நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க தேவன் பிரியமுள்ளவராக இருக்கிறார். பாருங்கள், யோபு சொல்லுகிறார். யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு கூட உட்கார அவர் சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்திலே என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் என்று சொல்லி, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்காரவும் செய்திருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற தேவன். அருமையானவர்களே, நம்மை திடீரென்று சொல்லி ஒரு நல்ல ஒரு படித்த நபர்களோடு கூட அவர் அமர அமர செய்வார். நல்ல ஒரு படித்த நபரோடு கூட அவர் நமக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துவார். இல்லை மிகப்பெரிய வசதி படைத்தவர்களோடு கூட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துவார். இந்த உலகத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய அதிகாரிகளோடு கூட நமக்கு தொடர்பை ஏற்படுத்துவார். ஏனென்றால் நமக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன், நமக்குள்ள இருக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் நம்மை உயர்த்துவதற்காகவே எப்பொழுதும் நம்மோடு கூட அவர் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினாலாம் வசனத்திலே விதமாய் வாசிக்கிறோம், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கணும்னு சொல்லி தான் கர்த்தர் பெரும் பிரியப்படுகிறார். நம்மளை உயர்த்தணும்னு கர்த்தர் பிரியப்படுகிறார். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நம்ம இருக்கக்கூடாது. ஒரு குறுகிய நபர்களோடு கூட நம்ம தொடர்பில் இருக்கக்கூடாது. ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் நம்மை வைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவன் பிரியப்படுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இந்த கால வேளையில சோர்ந்து போய் நிற்கிறேன். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒருவேளை படிப்பு அறிவு இல்லாதவர்களாக நீங்கள் காணப்படலாம். உங்களுக்கு படிப்பே இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் படிப்பறியாதவர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். உலகம் அவர்களை திரும்பி பார்க்கும்படி தேவன் கிருபை தந்தது. ஆண்டவருடைய சீஷர்களில் அநேகர் படிப்பறிவு இல்லாதவர்கள். தேவனுடைய சீஷர்கள் பன்னிரண்டு நபர்கள் அவர் தெரிந்தெடுத்த போது படிப்பறிவு இல்லாதவர்கள் அங்கே இருந்தார்கள், மீன் பிடித்தவர்கள் அங்கே இருந்தார்கள், படித்தவர்களும் இருந்தார்கள், படிப்பறிவு இல்லாதவர்களும் இருந்தார்கள். பேதுருவை எடுத்துக்கொள்வோமானால் பேதுரு அதிகமாக அவர் அந்த மீன் பிடிக்கிற தொழிலில் இருந்தபடினால அவர் டிகிரியெல்லாம் பண்ணியிருப்பாரான்னு எனக்கு தெரியல, அதிகமாக படிக்கலை. ஆனால் பாருங்க, நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நடன்னு சொன்னபோது அவருடைய கால்களும் கரடுகளும் குதித்தெழுந்து நடந்தான். பேதுரு மூலியமாய் கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்தார். பேதுருவின் நிழல்பட்டு அநேக சொஸ்தமானார்கள். பேதுரு போகும்போது அப்போ என்ன நடந்திருக்கும்? பேதுரு பார்த்தோன்னே எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்து அவர் அவரோட அவர் அண்டையில் வந்திருப்பாருங்க. ஐயோ தேவன் மனிதன் போகிறார், அவருடைய நிழல்பட்டால் சுகமாகும், ஐயோ தேவ மனிதன் போகிறார் என்று சொல்லி அவரை மக்கள் புகழ்ந்திருப்பார்கள். பிரியமானவர்களே, நம் தேவன் படிக்காதவர்களை உயர்த்துகிற தேவன், படிக்காதவர்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவன். இந்த உலக பிரகாரமான பட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படாமல் இருக்கலாம், ஆனால் தேவன் உங்களுக்கு பட்டமளிப்பை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் உங்களையும் என்னையும் கனப்படுத்த விரும்புகிறார். தேவன் கனப்படுத்துகிற விரும்ப விரும்புகிற மனுஷன் ஆசீர்வாதமாயிருப்பான். எனவே நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்பதாக. கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். நீங்கள் பெரிய பெரிய பிஸ்னஸை செய்யும்படி கர்த்தர் கிருபை தருவார். சின்ன பிஸ்னஸாக இருக்கிற உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸாக மாறும். உங்களுடைய பெயர் பிரஸ்தாபத்தை உங்கள் பெயர் பிரஸ்தாபம் அடையும். உங்கள் பெயர் அநேக இடங்களுக்கு கடந்து கொண்டு போக தேவன் கிருபையுள்ளவராக இருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, பயப்படாதபடி கலங்காதபடி தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? உங்களையும் என்னையும் உயர்த்துகிற தேவன், அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன் நம்மை உயர்த்துவார். நம்மை உயர்த்துவதற்காகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இப்போது இருக்கிற சூழ்நிலை மாறும், இப்போது இருக்கிற நிலைமைகள் மாறும். நீங்கள் சொல்லலாம், பாஸ்டர் நான் சாப்பிட்றதுக்கு கூட ஒன்றும் இல்லாத சூழ்நிலை இருக்கிறேன் பாஸ்டர், உடுத்துவதற்கு கூட நல்ல உடை இல்லாமல் இருக்கிறேன், நான் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனாலும் கர்த்தரை நான் விடலை, ஆனாலும் கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன், ஆனாலும் கர்த்தரை நான் உண்மையாக பின்பற்றுகிறேன்னு சொல்கிற உங்களுக்குத்தான் இந்த வார்த்தை. ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினாலு, அப்போது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி கர்த்தர் செய்வாராக. கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளையே, கர்த்தருக்காக உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளையே, கர்த்தரையே தன் தெய்வமாக நம்பிக்கொண்டு கர்த்தரையே சார்ந்து வாழ்கிற பிள்ளையே, உங்களுக்கு ஒரு உயர்வு வருகிறது. அல்லேலூயா. உங்களை உயர்த்துவதற்காக தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாய் உயர்வு வரும், நிச்சயமாய் உயர்வு வரும். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேறும். தேவனுடைய ஊழியக்காரனாக இந்த காலவேளை உங்களை பார்த்து சொல்லுகிறேன். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும் உள்ள சொல்லப்பட்டிருக்கிற எல்லா வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். அல்லேலூயா.
ஜெபிக்கலாங்களா? ஆண்டவரே, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். நீர் எங்களை உயர்த்துகிற தேவன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன், நீர் எங்களை அழகு பார்க்கிறவராக இருக்கிறீரப்பா. ஒரு தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எங்கள் மீது நீர் மிகுந்த அன்புள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் என் தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், நீர் எங்களை உயர்த்துகிறவர், நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவராக இருக்கிறீர். இதோ ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த உலகம் திரும்பி பார்க்கணும் ஆண்டவரே. என் சகோதரனை, என் சகோதரியை, என் தங்கச்சியை, என் அண்ணனை, என் தம்பியை, என் அப்பாவை, என் அம்மாவை இந்த உலகம் திரும்பி பார்க்கணும் ஆண்டவரே. அல்லேலூயா. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறதை, கர்த்தர் அவர்களை ஐஸ்வர்யவான்களாக மாற்றுகிறதை, கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்துகிறதை இந்த உலகம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு அவர்களை உயர்த்தும்படியாய், இந்த உலகம் பெருமை பேசுகிற அளவுக்கு அவர்களை உயர்த்தும்படியாய் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாண்டவர், ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே, ஒரு செழிப்பான செழுமையான ஆசீர்வாதங்களை தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா, புதிய புதிய நபர்களை அறிமுகப்படுத்தும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் படித்த நபர்களை அறிமுகப்படுத்தும் ஆண்டவரே. பெரிய பெரிய பணக்காரர்களை அறிமுகப்படுத்தும் ஆண்டவரே. வசதி படைத்தவர்களை அறிமுகப்படுத்தும் ஆண்டவரே. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்களை எல்லாம் அறிமுகப்படுத்தும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் எங்களுடைய வீடுகளுக்கு பிஸ்னஸ் மேன்லாம் சர்வசாதாரணமாக வந்து போகணும் ஆண்டவரே. எங்களுடைய வீடுகளுக்குள்ள பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் வந்து போகணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அரசு அதிகாரிகள், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் ஒரு நட்புக்காக வந்து போகணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்டதான காரியங்களை கர்த்தர் செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மாலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே. தன்னைத்தானே தாழ்த்துவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, தன்னைத்தானே தாழ்த்தி இத்தனை ஆண்டு காலங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். வருகிறது உயர்வு, தேவனால் வருகிறது உயர்வு. தேவன் ஒவ்வொருவரையும் உயர்த்துகிறார். தேவன் ஒவ்வொருவரையும் உயர்த்துகிறார். இயேசுவின் நாமத்தில் உயர்வு வருவதாக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இன்றைக்கு என்ன பிரச்சனை ஆண்டவரே? இன்னைக்கு என்ன போராட்டம் ஆண்டவரே? இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். இன்னைக்கு இருக்கிற போராட்டத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும். இன்னைக்கு இருக்கிற கவலையிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய பிரச்சனைகளும் கேட்கும்போது இருதயம் நடுங்குகிறது ஆண்டவரே. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான பிரச்சனை, எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான தேவை, எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான கஷ்டங்கள் ஆண்டவரே. எந்த கஷ்டம் இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும், என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராக இருக்கிறீர் ஐயா. நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை இழந்து தவிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சமாதானம் வருவதாக, சந்தோஷத்தை இழந்து வாழ்கிற பிள்ளைகளுக்கு சந்தோஷம் வருவதாக, இயேசுவே நாமத்தில் சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், சமாதானத்தை கெடுக்கிற மனுஷிக வல்லமைகள் எல்லாவற்றும் விலகுவதாக. சமாதானத்தை கெடுக்கிற மனுஷிக சக்திகளை நிர்மூலமாக்கி போடுகிறேன் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக சமாதானம், ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு எல்லாம் வருவதாக ராஜா. பாரத்தோடு செபிக்கிறையா. கர்த்தர் விரும்புகிற ஆசீர்வாதத்தை, கர்த்தர் விரும்புகிற உயர்வுகளை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியா நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இன்றைக்கு ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் கண்களிலே வருகிற கண்ணீரை எல்லாம் துடைங்க, இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்கள் எல்லாம் மாற்றுங்க அப்பா. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லு சொல்லுகிறது போல அவருடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த பூமியில கர்த்தருடைய பிள்ளைங்க வாழணும் ஐயா. இந்த பூமியில கர்த்தருடைய பிள்ளைங்க நல்ல சுகமாக வாழணும் ஐயா. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று பவுல் சொல்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் ஐயா. தேவ பிள்ளைகள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி கர்த்தர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் விளக்கினதற்காய் நன்றி. இந்த நாள் முழுதும் காத்து எபினேசராய் இருந்து வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவ பிள்ளைகளை உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.